நினைத்தாலே முக்தி அளிக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்றது என்னோட நீண்ட நாள் கனவுனே சொல்லணும். ஒரு வழியாக என்னோட கனவு நிறைவேறிடுச்சு. அந்த சந்தோஷத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இந்த கோயிலோட சிறப்புகள் என்னென்ன, வரலாறு என்ன அப்படின்றதையும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவோட கடைசியில் எனக்கு நடந்த ரெண்டு நிகழ்வுகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு விஷயம் நடக்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம் ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி நடந்த, அதாவது இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியும் போனதுக்கு அப்புறம் நடந்த இரண்டு தருணங்கள் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அதையும் நான் வீடியோவோட கடைசியில் ஷேர் பண்ணுறேன். இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டால் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு திருவருணை அப்படின்ற பெயரும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாவட்டத்துக்கு கோயில் நகரம், தக்கான பீடபூமி நுழைவாயில் போன்ற சிறப்பு பெயர்களும் கூட இருக்கு. இப்போ நம்ம இந்த திருவண்ணாமலை அப்படின்ற நகரத்தை பற்றின வரலாறு பார்க்கலாம். வரலாறுன்னு சொன்ன உடனே நம்மளுக்கு என்ன தோணும்? சான்றுகள் தோணும். ஏன்னா சான்றுகள் இருந்தால் தான் அது எவ்வளோ தூரம் பழமையானது அப்படின்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதுக்காக இந்த திருவண்ணாமலை நகரம் பற்றின குறிப்புகள் வந்து சங்ககால இலக்கிய பாடல்களில் பல இடங்களில் வருவதை நம்மளால் பார்க்க முடியுது. அதைத்தான் நான் ஒன் பை ஒன்னாக இப்போ சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட 2500 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த தொண்டைமான் இளந்திரையன் அப்படின்ற மன்னர் வந்து திருவண்ணாமலை நகரத்தை ஆண்டிருக்காரு அப்படின்றத பரிபாடல் பாடல்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிமு 2ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த பதஞ்சலி முனிவர் அப்படின்றவர் வந்து இந்த திருநகரத்தை பற்றி, அதாவது இந்த திருவண்ணாமலை நகரத்தை பற்றி தன்னோட குறிப்புகள் வந்து குறிப்பிட்டு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கிபி 2ஆம் நூற்றாண்டுல உருவான மணிமேகலை காப்பியம் எல்லாருக்கும் தெரியும். அந்த மணிமேகலை காப்பியத்திலையும் வந்து திருவண்ணாமலை நகரத்தை பற்றின குறிப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்த கிபி 4ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை வந்து பல்லவர்களோட முக்கிய நகரமாக இந்த திருவண்ணாமலை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலை நகரத்தில் கலை, தமிழ், சமஸ்கிருதம், கல்வி இந்த மாதிரி எல்லா விஷயமும் சிறந்து விளங்கியதாக வந்து குறிப்புகளில் இருக்கு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, கிட்டத்தட்ட 2500 வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்த திருவண்ணாமலை நகரம் அப்படின்றது ஒன்று இருந்துட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ பழமையானது தான் இந்த திருவண்ணாமலை நகரம். இப்போ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சிவபெருமானுக்கு பஞ்சபூத தலங்கள் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த பஞ்சபூத தலங்கள்ல ஒன்று தான் இந்த அக்னி தலமான அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில். எதனால இதுக்கு அக்னி தலம் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்றதுக்கு ரெண்டு ரீசன் சொல்றாங்க. ஒன்று சயின்டிஃபிக்காக நம்ம வந்து சொல்றாங்க, இன்னொன்று வந்து நம்மளுக்கு புராணங்கள் மூலமா சொல்லப்பட்ட கதை. இந்த ரெண்டையுமே நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல நம்ம ஸ்டோரி பார்த்துடலாம். நம்ம இந்து சமயத்தில் மூன்று முக்கிய கடவுள்களாக யாரை சொல்லுவோம்? பிரம்மா, விஷ்ணு, சிவன். இந்த மூணு பேரும் தான் சொல்லுவோம். காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள், உருவாக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லியிருப்போம். இதில் வந்து விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு நாள் என்னன்னா யார் சிறந்தவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. அப்போ வந்து ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மாறி மாறி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம சிவன்கிட்ட போய் வந்து கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து விஷ்ணுவும் பிரம்மாவும் வந்து சிவன்கிட்ட வந்து யார் பெரியவங்க எங்கள் ரெண்டு பேர்த்துல அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதுக்கு நான் ஒரு போட்டி வைக்கிறேன், ரெண்டு பேர்த்துக்கும் வைக்கக்கூடிய அந்த காம்படிஷனில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு ரெண்டு பேருமே விஷ்ணுவும் பிரம்மாவும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இப்போ அவர் வந்து சிவபெருமான் வந்து அந்த போட்டியை சொல்கிறாரு. ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு ஜோதி ரூபமாக எடுத்துருவார். ஜோதி ரூபமாக எடுத்துட்டு அப் அண்ட் டவுன், அதாவது ஃபுல்லாகவே பார்க்கறதுக்கு அவர் ஜோதி வடிவமாக தான் இருப்பார். இப்போ இதில் என்னோட முதல் எது அடி எது அப்படின்னு கேட்குறாரு. என்னோட தொடக்கம் எங்கே இருக்குது? ஒரு நெருப்பு அப்படி எரிஞ்சிட்டு இருக்கிறப்ப அதில் வந்து தொடக்கம் எங்கே இருக்குது, முடிவு எங்கே இருக்குது, இதுதான் கேள்வி. இதை யார் கண்டுபிடிச்ச சொல்கிறீங்களோ அவங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொல்கிறாரு. அப்படியா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருமால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது விஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா வராக அவதாரம் எடுத்து பூமியை குடஞ்சிட்டே போகிறாரு. ஏன்னா எண்டை நான் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிவு, அந்த தீச்சுடர் மாதிரி இருக்கிற அந்த தீ பிளம்பு இருக்குல்ல, அதோட முடிவை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராக அவதாரம் எடுத்து அவர் பூமிக்குள்ளே குடஞ்சு போய்கிட்டே இருக்காரு. அதே மாதிரி பிரம்மா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அப்படியா சரி அப்போ நான் வந்து அவரோட முடியை தேடி, அதாவது அவரோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்றத தேடி நான் போகிறேன்னு சொல்லிட்டு அன்னவாகத்தில் பறந்து போகிறாரு. ரெண்டு பேரும் மணிக்கணக்காக தேடுறாங்க. ஆனால் அவங்களால வந்து சிவபெருமானோட அடியையும் பார்க்க முடியல, முடியையும் பார்க்க முடியல. ஸோ ரெண்டு பேரும் தோல்வியை ஒத்துக்கிறாங்க. இந்த நிகழ்வு நடந்த இடம் வந்து நம்ம திருவண்ணாமலையில தான். ஸோ திருவண்ணாமலை அப்படின்ற பகுதியில் சிவபெருமான் வந்து அக்னி ரூபம் எடுத்ததுனால
இந்த தலமானது அக்னி தலமாக கருதப்படுது. இதுதான் புராணத்தில் சொல்லப்பட்ட கதை.
இப்போ வந்து சயின்டிஃபிக்காக இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த திருவண்ணாமலைக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, தக்கான பீடபூமியின் நுழைவாயில்னு. அதே தான் இந்த இடத்துல ஒரு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு எரிமலை தான் குழம்பா இருந்திருக்கு. அந்த எரிமலை வந்து வெடித்து சிதறி அதுக்கப்புறம் அது வந்து மலையாக, அதாவது காற்றில் அது வந்து படுறப்ப என்னாகும், அந்த சாம்பல் எல்லாமே வந்து இறுகி மேக்மா எல்லாமே இறுகி ஒரு மலையாக உருவாகும் அப்படின்னு நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம். அதுதான் இங்கே நடந்திருக்கு. இந்த எரிமலை குழம்பு எல்லாம் சேர்ந்து பல பல ஆயிரம் வருடங்களாக வந்து இறுகி மலையாக உருவாயிருக்கு. அதுதான் இப்போ நம்ம திருவண்ணாமலைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனால் கூட இது அக்னித்தலமாக இருக்கலாம் அப்படின்றது வந்து சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. இதுதான் இந்த கோவிலோட சிறப்பம்சம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ரொம்பவே ஸ்பெஷல் என்ன அப்படின்னா கிரிவலம் போகிறது தான். எதனால் இந்த மலையை சுற்றி கிரிவலம் போகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கிரிவலம் போகக்கூடிய அந்த பாதையில் எண்ணற்ற சித்தர்களோட சமாதிகளை நம்மளால் பார்க்க முடியும். இடைக்காடர், குகை நமச்சிவாயர், ரமண மகரிஷியோட ஆசிரமம், அதே மாதிரி சேஷாத்ரி சுவாமிகளோட ஆசிரமம் இருக்குது, விசிறி சாமியார் ஆசிரமம் இருக்குது, மூக்குப்பொடி சித்தரோட ஆசிரமம் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சித்தர்கள் வந்து இங்கே தான் வந்து தங்களோட கடைசி காலங்களில் வந்து நேரத்தை செலவிட்டிருக்காங்க. அவங்களோட ஆசிரமம் இங்கே இருக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த கிரிவலம் போகிற பாதையிலே நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா எல்லாமே இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். எல்லா சித்தர்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதனால தான் இங்கே வந்து கிரிவலம் போகிறது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குது. கிரிவலம் வந்து கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டரு. கோவில் வாசலில் நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோமோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி சுற்றி நம்ம நடந்து வர்றது வந்து 14 கிலோமீட்டர். அந்த சுற்றுற அந்த பாதையில் வந்து கிட்டத்தட்ட 8 லிங்கங்கள் இருக்குது. அந்த 8 லிங்கங்களையும் வழிபட்டுட்டு நம்ம சுற்றி முடிக்கிறப்ப வந்து நம்ம வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய ஐதீகம். இந்த 8 லிங்கங்கள் தவிர நிறைய ஆசிரமங்கள் இருக்குது, நிறையா சித்தர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன முருகன் கோயில், விநாயகர் கோயில், இந்த மாதிரி அம்மன் கோவில் கூட அந்த சுற்றி இருக்கக்கூடிய கிரிவல பாதையில் அமைஞ்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எனி டைம் அங்கே போகிறதுக்கான ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வந்து டாய்லெட்டாக இருக்கட்டும், இல்லைனா மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருக்கட்டும், எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து கார்த்திகை மாதம் நடக்கக்கூடிய அந்த 10 நாள் திருவிழாவில் வந்து அதிகமாக வந்து பக்தர்கள் வந்து கிரிவலம் சுற்றுறாங்க. அதே மாதிரி பௌர்ணமி நாளன்று ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்றும் கிரிவலம் வந்து போகிறாங்க. அப்படியும் இல்லாமல் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் எப்போனாலும் நீங்கள் போய் கிரிவலம் போகலாம். ஆனால் என்னென்னா 9 மணிக்கு வந்து அந்த 8 லிங்கங்களோட நடைய சாத்திடுறாங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 9 மணிக்குள்ளே அந்த மலையை சுற்றி முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா 8 லிங்கங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வரலாம். கிரிவலம் முடிச்சுட்டு நம்ம வந்து கோவிலுக்கு போகிறப்ப நம்ம பார்க்கக்கூடிய இறைவன் வந்து திரு அருணாச்சலேஸ்வரர், திருவண்ணாமலையாரை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய இறைவி பெயர் உண்ணாமலை அம்மன். அவங்களுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, அபித குஜலாம்பாள் அப்படின்ற ஒரு பெயர் கூட உண்டு.
இந்த கோவிலில் நம்ம வேண்டின அனைத்தும் நிறைவேறும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருந்தாலும் சிறப்பாக வந்து குழந்தை பேர் வேண்டி வர்றவங்க வந்து இங்கே கரும்பு தொட்டியில், எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா கரும்பு தொட்டியில் இட்டு கிரிவலம் சுற்றி வரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேண்டுதல் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வந்து கரும்பு தொட்டில இட்டு அந்த குழந்தைய வந்து கிரிவலமாக சுற்றி வந்து கடவுளை பார்க்க வைக்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்ததை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நீங்களும் ஒரு தடவை போய் மகிழ்ச்சி அடையணும் அப்படின்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். டியூரேஷன் காரணமாக என்னால் பாதி வீடியோ சொல்ல முடியலை. நாங்கள் எப்படி போனோம், எங்கேருந்து திருவண்ணாமலைக்கு மதுரையிலேருந்து எப்படி போனோம், அங்கேருந்து எப்படி வந்தோம், எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம், சாப்பாடு எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
கடைசியாக நான் சொல்லணும்னு நினச்ச அந்த 2 விஷயங்கள் வந்து நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக நாங்கள் வந்து திருவண்ணாமலை போகணுன்ற பிளான்லேயே கிடையாது, திருச்செந்தூர் போகணும் அப்படின்ற பிளானில் தான் இருந்தோம். கடைசி வரைக்கும் திருச்செந்தூர் தான் போகணும். என் ஃப்ரெண்டு வீடு அங்கே இருக்கிறதுனால நான் அங்கே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு வரலான்ற மாதிரி எல்லா பிளானும் போட்டுட்டோம். பட் ஆனால் என்னென்னா லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு 1 டே பிஃபோர் தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா, வேணாம் திருச்செந்தூர் வேணாம், ஏன்னா நாங்கள் நிறைய வாட்டி திருச்செந்தூர் போயிருக்கோம், திருவண்ணாமலை பார்த்ததே கிடையாது, அம்மா அப்பாவும் பார்த்தது கிடையாது, நாங்களும் வந்து பார்த்தது கிடையாதுன்ன உடனே அங்கே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக பிளான் பண்ணி போனால் தான் திருவண்ணாமலை.
நாங்கள் திருவண்ணாமலை போயிட்டு ரிட்டன் வர்றோம். திருச்செந்தூரில் அவ்வளோ மழை வெள்ளம் இப்போ வந்துச்சுல, அவங்க எல்லாருக்கும் தெரியும் ஃப்ளட்டு. நாங்கள் போன டைமிங்க்கு அங்கே போன யாருக்குமே வந்து ரிட்டன் வர முடியல. ஸோ 1 வீக் கழிச்சு தான் அவங்க வந்து ரிட்டன் வந்திருந்தாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சிச்சு. அதை பார்க்குறப்ப வந்து எனக்கு ஒரு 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 எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கிறப்ப வந்து தெரியும்ல, நல்ல வேளை நம்ம அங்கே போகல, கடவுள் தான் நம்மளை காப்பாற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான தருணம் ஏற்படும்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு நடந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் கிரிவலம் போகிறோம். எங்கள் அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் நடக்க முடியல, கொஞ்சம் மெதுவாக தான் நடந்துட்டு வராங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் முடிச்சிடும். நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், வேண்டாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு. இல்லை ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக நடந்து வரோம்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு நடந்து வந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் தப்பான ரூட்டில் போயிட்டோம், எங்களுக்கு தெரியல, யாருமே எங்களுக்கு சொல்லலை. பட் ஆனால் ஒரு ஆட்டோக்கார அண்ணா வந்து எங்களை பார்த்துட்டு போனவர் ரிட்டன் வந்துட்டு, நாங்கள் நினச்சிட்டோம் ஆட்டோ தான் கேட்க வராங்க போலன்னு நினச்சிட்டு நாங்கள் வந்து இல்லை வேண்டாண்ணா வேண்டாண்ணான்னு சொல்கிறோம். அவர் வந்து யார் என்னன்னு எதுவுமே தெரியல, டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து தப்பான ரூட்டில் இப்படி போகக்கூடாது, இப்படி போகாதீங்க, இது வந்து தப்பான ரூட்டு, நீங்கள் போக வேண்டிய ரூட்டு அந்த பக்கம் இருக்குது, கிரிவலம் தானே போகிறீங்க, நீங்கள் அந்த பக்கமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வழிகாட்டினார். ஒருவேளை நாங்கள் அந்த தவறுதலாக போயிருந்தோம் அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு நாங்கள் இன்னும் ரொம்ப தூரம் நடந்துட்டு மறுபடியும் ரிட்டன் வந்திருப்போமா, கிரிவலத்தை கரெக்டாக முடிச்சிருப்போமா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஸோ அந்த அண்ணாவை பார்க்குறப்பையும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எல்லார் மனசுலையுமே கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்.
அந்த கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாது, ஏன்னா நம்மக்கிட்ட எந்த ப்ரூஃபும் கிடையாது. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கிறப்பையோ இல்லைன்னா யாராவது ஒருத்தங்க முன்ன பின்ன தெரியாத ஒருத்தங்க வந்து நமக்கு தேவையான நேரத்தில் உதவி பண்ணுறப்பையும் அந்த இறைவனை நம்ம பார்க்க முடியும்.
அப்படின்றது தான் என்னோட எண்ணம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.